அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. நம்மளோட வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். ரெகுலராக நம்மளோட வீடியோ கூட நோட்டிஃபிகேஷனுக்கு வந்துடும். தீபாவளிக்கு நம்ம மளிகை வாங்கியிருக்கோம். என்னென்ன மளிகை நம்ம பொருட்கள் வந்து வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். தீபாவளி டைமில் கொஞ்சம் இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து இதை ஷேர் பண்ணியிருக்கேன். deepavali maligai பொருட்கள் வந்து இது என்னென்னு மொத்தமாக நம்ம பணம் வந்து இப்போ வந்து நம்ம கட்டி வாங்கலை. deepavalifund அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, தீபாவளி சீட்டு, அந்த மாதிரி ஃபண்டு போட்டு தான் வந்து வாங்கின பொருட்கள் இது. இதை தான் நான் வந்து என்னென்ன இருக்குது இதில் அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் deepavalifund சீட்டு போட்டு வாங்குங்கன்னு நான் சொல்ல வரல, இது அவங்கவுங்களோட விருப்பம். நான் இந்த மாதிரி பொருள் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத மட்டும் ஷேர் பண்ணியிருக்கேன். இது எனக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதால ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி சீட் தீபாவளி டைம்லேயோ இல்லை அது முடிஞ்சோ நியூஸில் பார்த்தீங்கன்னா நிறைய deepavalifund சீட்டு ஏமாந்தது தான் அதிகமாக போடுவாங்க நியூஸில். அதனால் தெரியாதவங்கள்ட்ட கட்டும் போது ரொம்ப ஜாக்கிரதையாகவும் நம்பிக்கையாக இருந்தால் மட்டும் வந்து அதை கட்டி வாங்கணும். இது வந்து தெரியாதவங்கள்ட்ட நாங்கள் வந்து வாங்கலை. நாங்களே சிஸ்டர்ஸ் எங்கள் ஊரில் வந்து எங்களோட சிஸ்டர்ஸு அப்புறம் சொந்தக்காரங்க நாங்கள் ஒரு 10 பேர் சேர்ந்து யார்கிட்டயோ நம்ம கட்டி அது வந்து பயந்துட்டு இருக்கிறதுக்கு தருவாங்களா இல்லை நல்ல தரமான பொருள் தருவாங்களா அப்படின்னு நம்ம பயந்துட்டு இருக்கிறதுக்கு நம்மளே ஏன் இதை பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால இது வந்து என்னோட கோ சிஸ்டர் வந்து கலெக்ட் பண்ணி அவங்க வந்து பார்த்து செய்கிறாங்க. இதனால நமக்கு எந்த பயமும் கிடையாது. பயம் அப்படின்னா தரமாக இருக்குமா, இல்லை வாங்கி கொடுப்பாங்களா, இல்லை நம்ம வந்து ஒரு வருஷமாக கட்டிட்டு வந்த பணத்தை ஏமாத்திடுவாங்களா, இந்த பயம் இருக்காதுல்ல.
கிடையாது.
நம்ம வந்து சிஸ்டர்ஸ்குள்ளே எதனா கட்டிக்கிறோம், அதனால சொல்கிறேன். நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயந்தான் இது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தீபாவளி டைமில் வந்து ட்ரெஸ் எடுக்கணும், அப்புறம் ஸ்வீட் செய்யணும், அப்புறம் வந்து பிறந்த பொண்ணுங்க இருந்தால் நம்ம தீபாவளி வரிசை செய்யணும், எல்லாமே ஒரே டைமில் வரப்போ கொஞ்சம் நமக்கு கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் இது மந்த்லி நம்ம கையில் கிடைக்கிற ஒரு 400 500 நம்ம சீட்டு மாதிரி கட்டி அது வந்து ஒரு 12 மந்த்ஸ் சேர்ந்து வரும்போது நமக்கு இது ஒரு தீபாவளி டைமில் ரொம்ப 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 பயனாக இருக்குது. நமக்கு சேவிங்ஸ் தான் இது. சேவிங்ஸில் நம்ம மளிகை வாங்குகிறோம், அவ்வளோதான். ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஆயில், மிஸ்டர் கோல்டு ஆயில். அதில் வந்து நல்லெண்ணெய், செக்கு நல்லெண்ணெய், தீப எண்ணெய் இருக்குது. 25 கிலோ அரிசி சிப்பம் இருக்குது. அரிசி பார்த்தீங்கன்னா நல்ல அரிசி தான், நம்ம வந்து பிடிச்ச அரிசி தான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நமக்குள்ளே இது வந்து வாங்குறதுனால, நம்ம உறவுக்குள்ளே வாங்குறதுனால நமக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது, என்ன தேவை தேவையில்லைன்னு பார்த்து நம்ம பில் போட்டு வாங்கிக்கிறோம். யார்கிட்டே தெரியாதவங்கள்ட்ட கட்டும் போது அவங்க விருப்பப்பட்டு என்ன வாங்கி கொடுக்குறாங்களோ அதை நம்ம வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து 25 கிலோ அரிசி, சாப்பாட்டு அரிசி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் அப்புறம் வாங்குகிறோம். இதில் வந்து மிஸ்டர் கோல்டு எண்ணெய் இருக்குது. 10 லிட்டர் எண்ணெய், 10 பாக்கெட் இருக்குது. நல்ல ஒரு எண்ணெய் தான். நெக்ஸ்ட்டு வந்து செக்கு நல்லெண்ணெய் இது வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து தீப எண்ணெய் வந்து ஒரு 1/2 லிட்டர் இருக்குது.
பூஜை பொருட்களும் சேர்ந்து வரும் இதில். இது வந்து 2 பாக்ஸ் இருக்குதா, இது அதில் 5 லிட்டர் இருக்குது, இதில் 5 லிட்டர். மொத்தம் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா 10 லிட்டர். சரிங்களா? நெக்ஸ்ட்டு அரிசி, மெயினான பொருள் நமக்கு அரிசி. அரிசியும் வந்து வாங்கி கிடைக்கிது. எண்ணெய் மெயினான பொருள் நமக்கு எண்ணெய். தீபாவளிக்கு நமக்கு அதிகமாக செலவாகிறது எண்ணெய் தான். நிறைய நம்ம பலகாரம் செய்வோம் இல்லையா, அதனால். அடுத்து மெயினானது மிளகாத்தூள் அரைக்கிறது. மிளகா மல்லி அரைப்போம் இல்லையா, அதுக்கு வந்து ஒரு பாக்கெட்டில் 1 கிலோ, 4 கிலோ மல்லி, 2 கிலோ மிளகா, அப்புறம் மஞ்சள், கிழங்கு மஞ்சள் இருக்குது, அது ஒரு அரை கிலோ பாக்கெட்டில் இருக்குது. 2 கிலோ மிளகாய், ரொம்ப தரமான மல்லி மிளகாய், தரமான கடையில் வாங்கினது தான், ரொம்ப குவாலிட்டியானது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பூண்டு. பூண்டு வந்து 2 கிலோ, 1 கிலோ பாக்கெட் தனியாக இருக்குது, அரை அரை கிலோ தனியாக இருக்குது. பூண்டு வந்து 2 கிலோ. பூண்டும் ரொம்ப முக்கியமான. நெக்ஸ்ட்டு பொட்டுக்கடலை. அதிகமாக நம்ம சட்னி வீட்டில் அரைக்கிறதுக்கு அதிகமாக தேவைப்படுறது பொட்டுக்கடலை இல்லையா, அதனால் பொட்டுக்கடலை 1 கிலோ. நெக்ஸ்ட்டு சுண்டல் ஐட்டம் நம்ம அதிகமாக செய்வோம், அதனால் சுண்டலுக்கு வந்து கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை, அப்புறம் பச்சை பட்டாணி, அதுவும் நம்ம நிறைய யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு கல்லுப்பு, அப்புறம் நைஸ் உப்பு ரெண்டுமே வந்து இருக்குது. ரெண்டுமே ஒரு ஒரு கிலோ பாக்கெட் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா தீபாவளியோட ஸ்பெஷல் ஐட்டமே நமக்கு குலோப்ஜாம் தான். இதுவும் குவாலிட்டியான ஜிஆர்பி குலோப்ஜாம் 2 பாக்கெட்டு. கண்டிப்பாக நம்ம குலோப்ஜாம் இல்லாமல் தீபாவளியே நமக்கு இருக்காது இல்லையா, அதனால் குலோப்ஜாம் வந்து 2 பாக்கெட். நெக்ஸ்ட்டு வந்து பஜ்ஜி மாவு, பஜ்ஜி மாவு ஒரு பாக்கெட். அப்புறம் பருப்பு ஐட்டம்லாம் பார்க்கலாம். கடலைப்பருப்பு 2 கிலோ, 1 கிலோ பெரிய பாக்கெட், அரை அரை கிலோ ஒரு பாக்கெட். நெக்ஸ்ட்டு துவரம் பருப்பு, துவரம் பருப்பு ஒரு ஒரு பாக்கெட் 1 கிலோ, 2 கிலோ. பச்சை பருப்பு 1 கிலோ. கருப்பு உளுந்து பாருங்கள், கருப்பு உளுந்து வந்து ஒரு ஒரு கிலோ 2 பாக்கெட்டுமே 2 கிலோ மொத்தம். ஒரு ஒரு பாக்கெட்டும் ஒரு ஒரு கிலோ. நெக்ஸ்ட்டு வந்து பிரியாணி அரிசி 2 கிலோ, ஒரு பாக்கெட் வந்து 1 கிலோ மெஷர்மெண்ட்டு, 2 கிலோ பிரியாணி அரிசி. தீபாவளினாவே பிரியாணி தான் நம்ம செய்வோம், யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம, அதனால் பிரியாணி அரிசி. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உளுந்து, உருட்டு உளுந்து, வெள்ளை உளுந்து இருக்கு இல்லையா, அதை உருட்டு உளுந்து அது வந்து 1 கிலோ இருக்குது. கருப்பு உளுந்து 2 கிலோ தனியாக இருந்துச்சு இல்லைங்களா, இது வந்து வெள்ளை உளுந்து, உருட்டு உளுந்து, அது 1 கிலோ. அடுத்தது பில்ஸ்பெரி சக்கி ஆட்டா கோதுமை மாவு 1 கிலோ. நம்ம ஸ்வீட்ஸ் ஏதாவது செய்ய தேவைப்படுற மாவு பொருட்கள் அடுத்தது எல்லாமே. அடுத்தது கடலை மாவு, ஸ்ரீ மீனாட்சி அந்த பிராண்டு எல்லாமே நல்ல ஒரு குவாலிட்டியானது கடலை மாவு.
கோதுமை மாவு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது பிராண்ட் வந்து கடலை மாவு வந்து ஸ்ரீ மீனாட்சி மார்க் அந்த பிராண்டு. இதுதான் நான் எப்பயுமே கடலை மாவு வந்து யூஸ் பண்ணுறது. கோதுமை மாவும் இதான் நான் யூஸ் பண்ணுறது. உளுந்தும் இதான் நான் யூஸ் பண்ணுறது, உருட்டு உளுந்தும். கடைசியாக இருக்கிறது மைதா மாவு. அடுத்தது கிழங்கு மஞ்சள், அப்புறம் வெல்லம் 1 கிலோ. அடுத்தது ஷாம்பு ஷேஷோவா clinic plus shampoo. Clinic plus தான் பசங்களும் வந்து குளிப்பாங்க, யூஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பூஜைக்கு தேவையான பொருட்கள், அதாவது வத்தி, ஊதுவத்தி, சூடம், அப்புறம் வந்து இது வந்து சுக்கு பாக்கெட்டு, திருநூல், அப்புறம் வந்து சாம்பிராணி, அப்புறம் குங்குமம், மஞ்சள், தீப்பெட்டி அது இருக்குதா. அப்புறம் ரின் பவுடர் இருக்குது, துணி பவுடர் இருக்குது, நம்ம வந்து யூஸ் பண்ணிப்போம். அப்புறம் அப்பளக்கட்டு இருக்குது. அப்புறம் வந்து இந்த கறிப்பட்டை ஒரு பாக்கெட் மட்டும் இருக்குது, அது அதிகமாக நமக்கு தேவைப்படாது, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வாங்கிக்கலாம். அடுத்து சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, இது வந்து மிளகாய்த்தூள், சில்லி பவுடர், வெறும் மிளகாத்தூள், பிரியாணி மசாலா, சீசம்ஸ் எள்ளு, முறுக்குக்கு போட்டு நம்ம முறுக்கு செய்வோம் இல்லையா, எள்ளு தேவைப்படும் கண்டிப்பாக. நெக்ஸ்ட்டு நமக்கு இம்பார்ட்டனான பொருள் இதுதான், நம்மளோட அஞ்சரைப்பெட்டியில் இருக்கக்கூடிய டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய நமக்கு பொருள் இதுதான். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. என்னென்ன பொருள் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மிளகு, அதுக்கப்புறம் வந்து சீரகம், அப்புறம் சோம்பு, அதுக்கப்புறம் வெந்தயம், கடுகு. வெந்தயம் கடுகு மட்டும் கால் கால் கிலோ வாங்கியாச்சு, கொஞ்சம் அது அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுற பொருள். அடுத்து வடை பாயசத்துக்கு நம்ம என்னென்ன பொருள் செய்வோம்? சேமியா, ஜவ்வரிசி, நெய், முந்திரி, திராட்சை, அது ஏலக்காய் மட்டும் மிஸ்ஸிங். நெக்ஸ்ட்டு வந்து துணி சோப்பு, பவர் சோப்பு ஒரு 10, ஹமாம் சோப்பு ஒரு 10. நம்ம ஹமாம் சோப் குளிக்க மாட்டோம், இருந்தாலும் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன சோப் தான் யூஸ் பண்ணிக்கலாம், அர்ஜென்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சோப்பும் துணி சோப்பும் நம்ம கையால் துவைக்கிற துணிகள் அப்புறம் நிறைய நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து அப்பளக்கட்டும் வடை பாயசத்தோடு இல்லாமல் அங்கே தனியாக வந்துருச்சு. இவ்வளோ தாங்க. தீப்பெட்டியெல்லாம் ஒரு பாக்ஸாகவே இருக்குது அப்படியே. அதில் வந்து ஒரு 10 தீப்பெட்டி பாக்ஸ் எப்படியும் இருக்கும். ரொம்ப ரொம்ப வீட்டுக்கு முக்கியமான அத்தியாவசியமான பொருள் தான் இது எல்லாமே. நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம இந்த தீபாவளி டைமில் நமக்கு கொஞ்சம் சேமிப்பாக இருக்கும். நம்ம கொஞ்சம் சிக்கனமாக செலவு பண்ணுறதுக்கு நமக்கு மிகப்பெரிய வந்து பயனுள்ள பொருட்கள்னு தான் நான் வந்து சொல்லுவேன். சிறுக சிறுக நம்ம சேர்த்து ஒரு ஃபெஸ்டிவலுக்காக நம்ம வந்து இது பர்ச்சேஸ் பண்ணுறோன்றது ரொம்ப வந்து நமக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயந்தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் எனக்கு வந்து நம்பிக்கையானவங்கள்ட்ட கட்டி நான் வாங்கியிருக்கேன். அதனால் இது மாதிரி பண்ணுங்க அப்படின்னு நான் வந்து சொல்ல வரல. இருந்தாலும் உங்களுக்கு நம்பிக்கையானவங்களும் இருந்தால் இந்த ஒரு சிஸ்டம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம், நல்லா தான் இருக்கும். நிறைய ஊரில் இது வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து ரொம்ப நல்ல விஷயம் இது.
ஏன்னா நமக்கு வந்து மொத்தமாக தீபாவளி டைமில் பட்ஜெட் வந்து இடிக்கும். ஏன்னா நிறைய செலவுகள் இருக்கும் நம்ம தீபாவளி டைமில். அதில் நமக்கு முக்கியமான செலவுங்கிறது இந்த மளிகை பொருட்கள். இது நமக்கு இந்த டைமில் வந்து ரொம்ப நமக்கு தேவைப்படுறது ஆயில் தான். பாருங்கள், 5 லிட்டர் நான் எப்பவுமே வாங்குவேன். 5 லிட்டர் கேனில் வாங்கிடுவேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் செய்கிறதுக்கே சரியாக போயிடும். அதுக்கப்புறம் தீபாவளி அன்னைக்கு வேறு நம்ம பஜ்ஜி சுழியம்லாம் செய்வோம். அதனால் அதுக்கே சரியாயிடும். அதில் வந்து கொஞ்சம் தான் வந்து மீறுமே. இப்போ நமக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 5 லிட்டர் கிடைக்குதா, அது நமக்கு கொஞ்ச நாள் வீட்டுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆயில்லாம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். அப்புறம் பருப்பு ஐட்டம்லாம் விலை அதிகமாக இருக்கும். நம்ம மொத்தமாக வாங்கி வச்சுக்கும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உளுந்துலாம் நம்ம இட்லிக்கு போடுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அரிசியும் அதே மாதிரி டெய்லி நம்ம யூஸ் பண்ணுற முக்கியமான பொருள். மிளகா மல்லி நமக்கு அத்தியாவசியமான பொருள். அப்புறம் இந்த கோதுமை, மைதா, ரவை மட்டும் இல்லை மிஸ்ஸிங். அப்புறம் கடலை மாவு, இதெல்லாம் நம்ம ஸ்வீட் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிவிடுவோம். இது வந்து இப்போவே வந்து நமக்கு காலியாகிற பொருள் தான். அதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாமே இதில் யூஸ் பண்ணுறது தான். சீனியெல்லாம் நமக்கு ரேஷனில் கிடைக்கிது இல்லையா, அதனால் சீனியெல்லாம் நாங்கள் போடலை. புளி நம்ம மொத்தமாக வாங்கி வச்சுப்போம், புளியும் போடலை. அதுதான் பாருங்கள். பச்சரிசி வந்து நம்ம தீபாவளிக்கு முறுக்குக்கு அதுக்கு கடையில் கொஞ்சமாக தான் வாங்க போகிறனால அது நம்ம வாங்கிக்கலாம். முன்னாடியே அலசி அரைச்சி காய வைக்கணுங்கிறதுனால அதுவும் இதில் இல்லை. அப்புறம் எக்ஸ்ட்ரா தேவைப்படும்னா ரேஷனில் பச்சரிசி நல்லா போட்டாங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் அதெல்லாம் நாங்கள் வந்து கட் பண்ணிட்டோம். யோசித்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி தேவைப்படுற பொருளை தான் வந்து நம்ம பில் போட்டு வாங்கியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சிஸ்டம் பிடிச்சிருக்கா என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Thank you so much.